வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினமும் முருகனோட velmaral படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நோய்கள் வரவே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் velmaral பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பதிகமாக இருக்கும். சில பேரால் படிக்க முடியும், சில பேருக்கு நேரங்கள் கிடைக்காது. நீங்கள் அதுக்கு பதிலாக வேல் வகுப்பு படிக்கலாம். வேல் வகுப்பு வந்து ரொம்ப உங்களுக்கு சின்ன பதிகமாக தான் இருக்கும். அது ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிரும். வேல்மாறலும் வேல் வகுப்பும் ஒன்று தான். அதால் வேல்மாறலோட முழு பலனும் உங்களுக்கு வேல் வகுப்புலேயே கிடச்சிரும். உங்களுக்கு இந்த புக்கு இல்லைன்னா கூட கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வேல் வகுப்புன்னு போட்டு பாருங்கள், வந்துடும். பாடலை நாற்பத்தி எட்டு நாள் படிங்க, அதுவும் மனதார படிங்க. உங்களுக்கே சில அதிசயங்கள் நடக்கும், மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். இது எனக்கு நடந்திருக்கு. அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த பாட்டை படிச்சீங்கன்னா பலன்கள் கொஞ்சம் கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெளிவான பதில்கள் அளிக்கப்படும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.